என்னை கேட்காம போயிட்டாங்க பாரு, ஒரு பாய் கூட சொல்லாமல் போயிட்டீங்க. சீக்கிரமாக வாங்க. நீங்கள் வாங்க மேம். நான் வந்துட்டேன் வந்துட்டேன் மேம், நான் வந்தாச்சு. நீங்கள் வந்துட்டீங்களா? 16 பேர், 150 பேர் வந்து ஜாயின் பண்ணோம். வாங்க சீக்கிரமா சீக்கிரம். எங்க உட்கார்றதுக்கு இடம்? அங்கேருந்து எப்படி போடுவ, எப்படி எடுப்ப?
எவ்வளோக்கா இருக்கு?
எங்கடா இது நான் போட்டுருவேன், நீ அங்கேருந்து உட்காந்து எடுத்துரு. இந்த சாரீஸ் எல்லாம் அப்படியே நவுத்து. சூப்பராக அங்கே பாருங்க, எல்லா சாரீக்கும் புள்ள வந்து கவர்லாம் போட்டு பேக்கேஜ்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்கான் ஆஃபர் சாரீஸ்க்கு.
வெள்ளை
ஏன்டா செட்டிநாடு காட்டனுக்கு மட்டும் கவர்லாம் ஒட்டாமல் வச்சிருக்கியா, ஒட்டி வச்சிருக்கியா?
எங்கக்கா?
அதெல்லாம் ஏன் அதெல்லாம் ஒட்டாமல் இருக்கு?
ஒட்டிதான்க்கா இருக்கு.
அது யார் போட்டா?
இதுவா?
ஆ ஆ okay okay. Ah
எங்க இருக்கு?
hi ma'am, Karthika ma'am hi, எப்படி இருக்கீங்க? ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. 100% pure cotton nighty. Thumbs up கொடுக்காதவங்க தம்ஸ் அப் கொடுத்துருங்க. அம்மா க்ரீன் செல்லை மட்டும் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருங்கடா தங்கம். நான் சாப்பிட்டேன் மேம். இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்? நான் 12 மணிக்கெலாம் பசி வந்துட்டு, 12 மணிக்கெலாம் 11:30 மணிக்கெலாம் போய் சாப்பிட்டுட்டேன். நான் தான் காலையில் சாப்பிட்லன்னு சொன்னேனா, காலையில் சாப்பிடல. 3 டீயை குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருந்தேன் குடோனில். ஒரு பொண்ணு வேறு இன்னைக்கு வரல ஆர்டர் எடுக்கிறவ, அதனால் நான் தான் ஆர்டர் எடுத்தேன். ஸோ அதனால் 3 டீயை குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். 11:30க்கெலாம் பசி வந்துருச்சு. நானே போய் சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப வந்துட்டேன் குடோனுக்கு. இப்போ இந்த லைவ் முடிச்சுட்டு ஆர்டர் எடுக்க பசங்க எடுப்பாங்கன்னா ஆர்டர் எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தால் தான் நைட் ஆர்டர் எடுக்கிறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க சிஸ்டர். 33 பேர் வந்திருக்கீங்க, சூப்பருங்க. 33 பேர், 21 லைக்ஸு. 33 பேர் வந்திருக்கீங்க, சூப்பருங்க. 33 பேர், 21 லைக்ஸ். சீக்கிரமா லைக்ஸ் கொடுங்க, லைக்ஸ் கொடுங்க.
யாரெல்லாம் லைக்ஸ் கொடுக்காம இருக்கீங்களோ சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. சூப்பரான ஒரு காட்டன், பியூர் காட்டன், அப்படி பியூர் காட்டன் நைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸலா?
ஆமாக்கா.
எக்ஸல் எது வரைக்கும் வருது?
37 வரை.
30.
7.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஷோ பண்ணுறது எக்ஸல், ஓகேவா? எல்லாரும் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா தான் கலெக்ஷன் ஷோ பண்ணுவேன். டபக்குன்னு தூக்கி போட்டேன்டா. சாரி. நம்பர் 1மா. இது வந்து நான் இப்போ ஷோ பண்ணல, நீங்கள் எல்லாரும் வந்தால் தான் ஷோ பண்ணுவேன். இது நைட்டின்னு தெரியறதுக்காக வச்சுட்டேன். நைட்டின்னு தெரியறதுக்காக வச்சுட்டேன். எந்த நைட்டி எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான் மேம் நம்மக்கிட்ட. ஒரு நைட்டி எடுத்தால் ஆல்ரெடி ப்ரைஸில் மட்டும் மாற்றமே கிடையாது. என்னன்னு கேளுங்க. இப்போது ஆல்ரெடி வந்து எங்களுக்கு நைட்டிஸ் அந்த சுய உதவி மூலமாக பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்க, நைட்டிஸ் வந்து மீட்ரு துணி வந்து விலை ஏறி இருக்குக்கா, கொஞ்சம் 2 ரூபா 3 ரூபா ஏறுற மாதிரி இருக்குங்க்கா அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அது நீங்கள் அடுத்த ப்ராசஸ் கொண்டு வர வரையும் இதே ப்ரைஸ்க்கு கொடுத்துருங்க சிஸ்டர் அப்படிங்கிறக்கேன். ஸோ அது வரையும் வந்து நம்ம இதே ப்ரைஸ்லேயே போடுவோம். அதுக்கப்புறம் நைட்டி ரேட்டு ஏறுது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேவா? 10 ரூபா 15 ரூபாலாம் ஏறாது. எப்படியா இருந்தாலும் 3 ரூபா 4 ரூபா அந்த மாதிரி இதில் தான் ஏறும். அப்படி ஏறுறப்ப நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். எப்போவும் நைட்டிஸ் நம்ம போடுற ரேட்டு தான். எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல் வச்சு சாரி XL XXL ரெண்டு சைஸ் இருக்குது. இந்த ரெண்டு சைஸில் எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம், ஒரே ரேட்டு தான். ஒரு நைட்டியாக எடுத்தீங்கன்னா 240 ரூபா, free shipping all over Tamil Nadu to Pondicherry, ஓகேவா? ரெண்டு நைட்டியாக எடுத்தீங்கன்னா ஒரு நைட்டியோட ரேட்டு 230 ரூபா. 5 நைட்டி எடுத்தீங்கன்னா ஒரு நைட்டியோட ரேட்டு வெறும் 220 ரூபா. நேற்று என்ன ஆயிடுச்சு, பசங்களுக்கு லஞ்ச் டவல் வாங்கணும்னு இருந்தேன்னா கடைசியில் வாங்கவே இல்லை. அப்படியே மறந்து மறந்து போயிட்டேன். நான் சும்மா அவுட்டரில் நின்றுட்டு இருந்தேன் பாருங்க. அப்போ தான் ஒரு அந்த நைட்டிஸ்லாம் வச்சு எடுத்துகிட்டு போவாங்களே, அந்த அண்ணன் நின்னாங்க. கீழே இறங்கி போய், அண்ணா கர்ச்சிப்லாம் இருக்கா, கர்ச்சிப் டவல்லாம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு நைட்டிஸ் இருந்தது. நம்ம நைட்டிஸ் மாதிரியே, நம்ம நைட்டிஸ் மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், அண்ணா சும்மா விளையாட்டுக்காக சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்கள், என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க நைட்டிலாம் கேட்டேன். 350 ரூபாக்கா அப்படிங்கிறாங்க. சரி இந்த நைட்டி அப்போ இதை விட கம்மியானா பாலிஸ்டர் லைட்டாக மிக்ஸ்டு இருக்குங்க்கா, அதெல்லாம் வந்து 280 ரூபாக்கா, 250 ரூபா 280 ரூபா அந்த ரேட்டு சொன்னாங்க. சரி அப்படியே கலங்கரி ப்ளவுஸ் பிட்டு, கலங்கரி ப்ளவுஸ் பிட்டு 80 வந்து 100 ரூபாயோ என்னமோ சொன்னாருன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் அப்படியே கேட்டுட்டு, சரி நான் நைட்டிஸு எங்கண்ணா எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அது என்னமோ ஒரு ஊர் சொன்னாருங்க, இருங்க வரேன். நல்ல ஊருங்க, விருத்தாச்சலம், ஆஹா ஏதோ ஒரு ஊர் சொன்னார், நல்ல ஊர் மறந்துட்டேன். நான் சொன்னேன் நைட்டிஸ் வேணுன்னா அடுத்த வாட்டி நைட்டிஸ் வேணுன்னா என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னேன். அவர் சொன்ன ரேட்டும் நம்ம கொடுக்குற ரேட்டும் ஒன்று தான். அதாவது என்ன ரேட்டு அவர் வாங்குறேன்னு என்கிட்ட சொன்னார்ல, அந்த ரேட்டும் நான் கொடுக்குற ரேட்டும் அதே தான். நான் சொன்னேன் உங்களுக்கு நைட்டி வேணுன்னா நெக்ஸ்ட் டைம் வாங்கினா நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். எங்கம்மா கடை வச்சுருக்கீங்க அப்படி இப்படின்னு திரும்பி பார்த்தாரு. கடைலாம் வச்சிடலண்ணே அப்படின்னு. அப்போ எங்கம்மா இருக்குது கடை, இதோ இருக்கே போர்டு இருக்கே எதுவாம்மான்னு கேட்டார். ஆமாண்ணா, நீங்கள் அடுத்த வாட்டி வந்தீங்கன்னா நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நைட்டிஸ் நான் தரேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். அந்த மாதிரி நைட்டிஸ்லாம் வந்து நீங்கள் வெளியில் வாங்குகிற ப்ரைஸை விட நல்ல ப்ரைஸ்க்கு தான் கொடுப்பேன். நைட்டிஸ்லாம் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்க கை தூக்குங்க. XXL nightie இருக்குது சிஸ்டர், நான் போடணும்னு நினச்சேன் மறந்துட்டேன். ரொம்ப கம்மியாக தானடா இருக்குது.
Triple XL
ஒரு 10 நைட்டியோ 15 நைட்டியோ இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், நம்ம வந்ததும் கண்டிப்பாக போடுவோம். நைட்டிஸ்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒர்த்தானது. நான் என்ன சொல்கிறேன், வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா 5 நைட்டி எடுக்கிறீங்கன்னா 220 ரூபா, 10 நைட்டி எடுக்கிறீங்கன்னா 220 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வருது. ஒரு நைட்டிக்கு 30 ரூபா வைங்க, 250 ரூபான்னு விற்றா கூட லட்டு மாதிரி. அதாவது பியூர் காட்டன் தான், எதுவுமே மிக்சடுலாம் கிடையாது. நம்மக்கிட்ட எத்தனை பேர் வந்து நைட்டி வாங்கியிருக்கீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன் லைவ்ல எனக்கு வரமாட்டேங்குது? லைவ் தெரியுதா மேம்? ஓகே தெரியுது தெரியுது தெரியுது. 81 பேர் வந்துட்டீங்க. திடீர்னு நீங்கள் காணா போன மாதிரியே நான் ஃபீல் பண்ணேன். திடீர்னு நீங்கள் காணா போன மாதிரியே நான் ஃபீல் பண்ணேன். நானும் வாங்கினேன் மேம். எப்படி இருந்தது மேம்? ஓப்பனாக சொல்லுங்கள். நைட்டிஸ்லாம் வாங்கினவங்களுக்கா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம கொடுத்த ப்ரைஸுக்கு எப்படி இருந்தது? அதாவது நீங்கள் நான் ஹை லெவலில் இவ்வளோ குவாலிட்டிலாம் சொல்ல வேணாம், நீங்கள் வாங்கின ப்ரைஸுக்கு ஒர்த்தா அது மட்டும் சொல்லுங்கள். ஓகேவா? சேட்டிங்கில் போடுங்க, நீங்கள் வாங்கின ப்ரைஸுக்கு அது ஒர்த்தா அப்படின்னு போடுங்க. ஹைட்டு வந்து மேம் என்னன்னு கேளுங்க. நம்ம வந்து அவங்க வந்து நான் இப்போ உங்களுக்கு ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு கொடுக்குற ஃப்ரீ ஷிப்பிங். அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு மெஷர்மெண்ட் வச்சுருப்பாங்க, அந்த மெஷர்மெண்ட்டுக்குள்ளே தான் கொடுக்க முடியும். இதில் இந்த அளவுக்கு இன்ச் வேணும், இந்த அளவுக்கு இன்ச் வேணும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் கேட்டு உங்களுக்கு வாங்கி தரேன். ஓகேவா? நைட்டி நல்லா இருக்குது, thank you. இதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஹை லெவலில் எதிர்பார்க்க வேணாம். நம்ம கொடுக்குற அந்த 240 ரூபாய்க்கு அந்த நைட்டி ஒர்த்தா அப்படின்னு பாருங்கள். ஓகேவா? எப்போவுமே நான் அதை தான் சொல்கிறேன். நம்ம கொடுக்குற காசுக்கு அது ஒர்த்தா இருக்கா அப்படின்னு பாருங்கள். டைமுக்கு கால் பண்ணால் நார்மல் கால் வாட்ஸ்அப் காலா மேம்? மேம் நீங்கள் வாட்ஸ்அப் கால் மட்டும் பண்ணுங்கள், நார்மல் கால் பண்ணாதீங்க. இப்போ யார்ட்டையுமே எனக்கு பேச டைம் இல்லை, சீரியஸாக தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அடுத்த லைவு அடுத்த இது இப்படியே போய்கிட்டே இருக்குது எங்களுக்கு. ஓகேவா? ஒரு நாளைக்கு யோசிச்சு பாருங்கள், ஒரு லைவ் அட்டன் பண்ணுறதே கஷ்டம். இதில் 3 லைவ் அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் ஓடுறது அப்படியே ரன்னிங் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது.
என்னை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், என்ன சிஸ்டர் இவ்வளோ அழுக்காக இருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க. அப்படியே காலையில் எழுந்திரிச்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்தேன் நான் தான். திரும்ப இந்த லைவோட ஆர்டரை முடிச்சுட்டு பேக்கேஜ் எல்லாம் எல்லாத்தையும் அனுப்பிட்டு எல்லாம் முடிஞ்சுட்டு பசங்க எல்லாத்துக்கும் பஸ் ஃபேர் கொடுத்து பாய் சொல்லிவிட்டு திரும்ப போய் தான் குளிச்சுட்டு வேறு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நைட்டு லைவுக்கு வருவேன். அது வரையும் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் எங்களுக்கு. அதான் ஒன்று. சீக்கிரமாக வந்துட்டிங்களா? ஜிப் மாடல் இருக்குது, எலாஸ்டிக் மாடல் இருக்குது, பைப்பிங் மாடல் இருக்குது. 37 வரைக்கும் எக்ஸல் வரும். ஓகேவா? எக்ஸலும் டபுள் எக்ஸலும் ஒரே ப்ரைஸு தான். நான் ஒரு வாட்டி ப்ரைஸ் இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் திரும்ப நல்லா நோட் பண்ணிக்கிங்க. ஒரு நைட்டி இப்போ இந்த நைட்டில் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான். இப்போ இந்த நைட்டி ஒரு நைட்டி எடுக்கிறீங்கன்னா 240 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? இதே நைட்டியை வந்து நீங்கள் ரெண்டு நைட்டியாக எடுக்கிறீங்க, ரெண்டு நைட்டி மூணு நைட்டி நாலு நைட்டியாக எடுத்தீங்கன்னா நாலு நைட்டி எடுக்கிற வரையும் ஒரு நைட்டி உங்களுக்கு 230 ரூபான்னு தருவோம். அப்போது ஒரு நைட்டிக்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். ஓகேவா? அடுத்தது 5 நைட்டியாக எடுக்கிறீங்கன்னா ஒரு நைட்டி வெறும் 220 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சப்போஸ் நான் other state ma'am shipping charge pay பண்ணணுமா? கண்டிப்பாக பே பண்ணணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து இதில் ஒரு ஒரு நைட்டியாக எடுக்கிறப்ப டிஸ்கவுண்ட் ஆகுது இல்லையா, அதனால் ஷிப்பிங் சார்ஜ் எங்களால் போட முடியாது. நீங்கள் 5 நைட்டி 6 நைட்டி எடுத்துகிட்டு ஷிப்பிங் சார்ஜ் எவ்வளவோ அவங்கள எக்ஸ்ட்ரா பே பண்ண சொல்லுவோம், அது பே பண்ணிவிடுங்க. அதாவது அதர் ஸ்டேட்டு, தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகேவா? கலெக்ஷன் காட்டிடலாமா? 1லேருந்து 37 வரைக்கும் நாங்கள் ஷோ பண்ணுறதெல்லாம் XL. Okay, XL first XL தான் ஷோ பண்ணுறோம், அதுக்கு அடுத்தது தான் டபுள் எக்ஸ்எல். ஓகேவா? குரூப்பில் ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். திரும்ப குரூப்போட லிங்க் சென்ட் பண்ணவா? வருதான்னு பார்க்குறேன். ஐயோ வரலையே, அப்படியே இருங்க. குரூப்போட லிங்க்கு இருங்க, நான் குரூப்போட லிங்க்கு நான் சென்ட் பண்ணுறேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி எல்லோரும் லைவ் ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த லிங்க்கை டச் பண்ணி எல்லோரும் உள்ளே ஜாயின் பண்ணிக்கிங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க சிஸ்டர். நிறைய பேர் அதான் தவறுகள் பண்ணுறீங்க. நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா 1 ஹவருக்கு ஒரு வாட்டி என்னென்ன அவைலபிள் இருக்குது எல்லாமே உங்களுக்கு குரூப்லேயே வந்துடும். அப்படியே பின் பண்ணிடுறேன். பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது குரூப் 4, இதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகேவா? நம்பர் 1மா, டக்கு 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 டக்குன்னு பார்ப்போம். நம்பர் 1, நம்பர் 2, இதெல்லாம் எக்ஸல் 37 வரைக்கும் எக்ஸல். பியூர் காட்டன், திரும்பவும் சொல்லிடுறேன், பியூர் காட்டன். நம்பர் 2, நம்பர் 3 XL, number 4 XL, slow slow, okay. Number 5 XL, ஓகேடா. நம்பர் 6 எக்ஸல், நம்பர் 7 எக்ஸல். இதெல்லாம் எக்ஸல் தான் நான் ஃபஸ்ட்டு ஷோ பண்ணுறது. நம்பர் 1லேருந்து 37 வரைக்கும் எக்ஸல் தான் ஷோ பண்ணுறோம். ஓகேடா. நம்பர் 8 எக்ஸல். நம்பர் 9 எக்ஸல். ஓகேடா. நம்பர் 10 எக்ஸல், சூப்பர் கலெக்ஷன். ஓகேடா. Number 11 XL. Number 12 XL. Number 13 XL. ஓகேடா. நம்பர் 14 எக்ஸல். நம்பர் 15 XL. Number 16 XL. Number 17 XL. இருடா. நம்பர் 18 எக்ஸல் பிளாக்கு. மேம் ஒரு பீஸாக எடுக்கிறீங்கன்னா 240 ரூபா. ரெண்டு பீஸுலேருந்து 4 பீஸ் எடுக்கிற வரையும் ஒரு நைட்டிக்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுவோம், 230 ரூபா. 5 பீஸாக எடுத்திங்கன்னா ஒரு நைட்டியோட ரேட்டு 220 ரூபா. இதிலே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவோம். ஓகே, இதெல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ் சொல்கிறேங்க, நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கோங்க. நம்பர் 19 எக்ஸல். நம்பர் 20 எக்ஸல். நம்பர் 21 XL. Number 22 XL. வீட்டில் வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சரியான சான்ஸு, புக் பண்ணிக்கிங்க. நம்பர் 23 எக்ஸல். நம்பர் 24 எக்ஸல். நம்பர் 25 எக்ஸல்மா. நம்பர் 25 எக்ஸல். ஓகேடா. நம்பர் 26 எக்ஸல். நம்பர் 26 XL. Okay, zip pattern கேட்டிங்களா, வந்துட்டு பாருங்க. 27 எக்ஸல் ஜிப்புமா. ஓகேடா. 28 எக்ஸல். இதெல்லாம் ஜிப் பேட்டர்ன். 29 எக்ஸல் ஜிப்பு. எக்ஸலா டபுள் எக்ஸல்? ஓகே. நம்பர் 30 எக்ஸல்மா. Number 30 XL, pure cotton ma'am. திரும்ப திரும்ப சொல்கிறேன், பியூர் காட்டன். நம்பர் 31 எக்ஸல். Number 32 XL. Number 33 XL. Number 34 XL.
Number 35 XL. Number 36 XL. Okay. Number 37 XL. ஓகேடா.
38 XL.
Number 38 XL. இது வந்து எலாஸ்டிக் பேட்டர்ன். இது ஒரு பீஸ் தான் இருக்குது எக்ஸ்எல்ல. ஓகேவா? அடுத்தடா.
இது டபுள் எக்ஸ்எல்.
ஓகே. இந்த நைட்டிஸ் எத்தனை இருக்குது? இதில் மட்டும் 10 ரூபா கூட ஏறும் இல்லையா? இது எத்தனை? ஃபுல்லாகவே எல்லாமே அதே தானே?
ஆமாம். எம்ப்ராய்டிங்.
ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் நைட்டிஸ். இருங்க வரேன். நம்பர் 31 எக்ஸலு. இது வந்து நெக் பேட்டர்னில் எலாஸ்டிக், இந்த வி நெக்கில் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பேட்டர்ன் வர்றதால இதில் மட்டும் 10 ரூபா எக்ஸ்ட்ரா. அதாவது எப்படி மேம் 10 ரூபா எக்ஸ்ட்ரானா, 240 ரூபான்னு வாங்குறீங்களா? நீங்கள் 5 பீஸாக எடுத்தீங்கன்னா 230 ரூபான்னு கொடுப்போம். நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தால் 240 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவோம். அதே 5 பீஸ் எடுத்தால் மட்டும் உங்களுக்கு 230 ரூபான்னு கொடுப்போம். இந்த மாதிரி டிசைன் உள்ள பேட்டர்னுக்கு மட்டும்தான் 39லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அம்மா நோட் எடுத்துருவாடா, அவைலபிலிட்டி நோட்டு. அது எந்தெந்த நம்பர்லேருந்து இந்த மாதிரி டிசைன் உள்ள இதில் மட்டும் சொல்கிறேன். ஓகேவா? இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா 5 நைட்டிஸ் எடுத்தால் மட்டும்தான் 230 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் தருவோம். அது எந்த நம்பர்லேருந்து நான் சொல்லிடுறேன். இது என்ன நம்பர்லேருந்துடா ஸ்டார்ட் பண்ண சார்? 39லேருந்தா? ஓகே. அடுத்தது 40. ஒரு பீஸாக எடுத்தால் 240 ரூபா தான் மேம். 5 பீஸாக எடுத்தீங்க மட்டும் 230 ரூபான்னு தருவோம். ஓகே. 41 டபுள் எக்ஸ்எல். எல்லாமே டபுள் எக்ஸ்எல்மா. 42 double XL. ஆனால் இதில் எல்லாத்துலேயும் பிளாக் வருங்க, பார்த்துக்குங்க. 43 double XL. 44 double XL. 45 double XL. 46 double XL. 47 double XL. இந்த நைட்டிஸ் எல்லாத்தையும் ஒரே கஸ்டமர் கூட வாங்கி தாராளமாக 280 ரூபா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி, சூப்பரான குவாலிட்டி. அடுத்தடா 48 டபுள் எக்ஸ்எல். அடுத்தடா 49 டபுள் எக்ஸ்எல்மா. 50 double XL.
51 double XL, 52 double XL. 240 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துருமா ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா. 53 double XL, 54 double XL, 55 double XL, 56 double XL. இதெல்லாம் கடையில் போய் எடுத்தீங்கன்னா 350 ரூபா, குறைஞ்சி வாங்கவே முடியாது. 57 டபுள் XL எல்லாமே பியூர் காட்டன் மேம். 58 double XL, 59 double XL, 60 double XL, 61 double XL. அதாவது 39லேருந்து 61 வரைக்கும் நீங்கள் எடுக்கிறப்ப 10 ரூபா மட்டும் கூட ஏறும், அவ்வளோதான். வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை, 10 ரூபா மட்டும் ஏறும். ஓகேவா? அடுத்தடா மீதி எல்லாம் அதே மாதிரி தான். 62 டபுள் XL, 62 double எக்ஸ்எல்மா. அடுத்தடா 63 டபுள் XL. இது அப்படியே நவுத்து, நான் போடுறேன், நீ எடு, ஈஸியாக இருக்கும். இப்படியே நவுத்து. ம் ஓகே. 63 டபுள் எக்ஸ்எல்மா. அடுத்தடா 64 டபுள் XL, நாவப்பழ கலர். 65 டபுள் XL சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் உண்மையாக சொல்கிறேங்க. நைட்டியை ஒன்று நைட்டியை காட்டுறேன் பாருங்களேன். பப்ஸ் இதை அப்படியே பிடிச்சிட்டு நின்னுடா, சூப்பராக இருக்கும். Pure cotton, 100% pure cotton. Receive ஆனதும் நீங்களே சொல்லுவீங்க எப்படி இருந்ததுன்னு, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே தூக்கி போடுறா, உதறிட்டி போடுறா. ஏன்னா கீழே மடங்கியிருக்காதான், அப்படி காட்டு. ஓகே, இங்கே பாருங்க, சூப்பர் டிசைன், வேற லெவலில் இருக்கு. Pure cotton, 100% pure cotton. Number தெரியிற மாதிரி மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேடா. அடுத்தது 66 டபுள் XL, 66 double XL, 66 double XL, 67 double XL. நல்லா சாந்து போட்டு கலருங்க இது. இங்கே பாருங்க, இந்த கலர் தெரியுதா? இந்த கலர் தான் வரும். 67 டபுள் XL. சின்ன 67 டபுள் எக்ஸ்எல்மா. அடுத்தடா 68 டபுள் XL, 68 double XL. ஓகேடா. 69 பிளாக்குமா, 69 பிளாக். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க சிஸ்டர். நான் ஃபோட்டோஸ் எல்லாமே குரூப்பில் சென்ட் பண்ணுவேன். எக்ஸல் தனியாக, டபுள் எக்ஸல் தனியாக. ஆனால் ப்ரைஸ் எல்லாமே ஒன்று தான். நீங்கள் எக்ஸல் வேணாலும் எக்ஸல் எடுத்துக்கலாம், டபுள் எக்ஸல் வேணாலும் டபுள் எக்ஸல் எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்தது 70 டபுள் எக்ஸ்எல்மா, மயில் கழுத்து கலர். அடுத்தடா 71 double XL, super pure cotton. கையில் கிடைச்சோன்னா நீங்களே சொல்லுவீங்க, ஐயோ செம்மையாக இருக்கு மேம் அப்படிங்குவீங்க. 72 டபுள் எக்ஸ்எல். அடுத்தடா 73 டபுள் எக்ஸ்எல். 74 டபுள் எக்ஸ்எல். ஓகேடா. 75 டபுள் எக்ஸ்எல் ஜிப் பேட்டன். 76 double XL. Wait பண்ணடா. அடுத்தடா 77 டபுள் எக்ஸ்எல். அடுத்து 80 நவுத்து. 78 டபுள் எக்ஸ்எல், 78 டபுள் எக்ஸ்எல். அடுத்தடா 80 டபுள் எக்ஸ்எல், சாரி 79 டபுள் எக்ஸ்எல். 80 double XL. 81 double XL. 82 double XL. இப்போ எடுறா. 83 double XL, 83 double XL. 84 double XL, 84 double XL. 85 double XL, 85 double XL. 86 double XL, 86 double XL. ஓகேடா. 87 டபுள் எக்ஸ்எல். இதெல்லாம் காப்பி ப்ரௌன் கலர், பிளாக் வந்தால் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே. 88 double XL, 88 double XL. 89 double XL, 89 double XL. 90 double எக்ஸ்எல்மா, 90 double XL, 90 double XL. அடுத்தது 91 டபுள் எக்ஸ்எல்மா, 91 டபுள் எக்ஸ்எல். 92 டபுள் எக்ஸ்எல்மா. அடுத்தடா 93 டபுள் எக்ஸ்எல்மா, 93 டபுள் எக்ஸ்எல். அடுத்தடா 94 டபுள் எக்ஸ்எல்மா. 94 டபுள் எக்ஸ்எல் பிளாக் வருதுமா. 94. 95 டபுள் எக்ஸ்எல் எலாஸ்டிக் பேட்டர்ன். ஓகேவா? எலாஸ்டிக் பேட்டர்ன் 95. அடுத்தடா செம்ம பிளாக்குங்க இது, pure block. 96 full and full elastic pattern. ஓகேவா? 96 டபுள் எக்ஸ்எல். லாஸ்ட் கலெக்ஷன் 97 double XL. 97 double XL. ஓகேவா? நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் பீஸ் 240, டேக் டூ பீஸ் 230. Correct ma'am, super. Mythili ma'am கரெக்டாக போட்டிருக்காங்க. இதான் ப்ரைஸு. ஓகேவா? இதான் ப்ரைஸு. நீங்கள் 5 பீஸாக எடுத்தீங்கன்னா 220க்கு கூட கிடைக்கும். எப்படி? 5 பீஸாக எடுத்தீங்கன்னா 220க்கு கூட கிடைக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போட்டுக்குங்க. நான் ஃபோட்டோஸை மொதல் குரூப்பில் சென்ட் பண்ணுறேன். எல்லாருமே குரூப்போட லிங்க் அனுப்புனேன் பார்த்தீங்களா, அதை டச் பண்ணி உள்ளே ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா. அதுதான் பெஸ்ட்டு. ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் அனுப்புகிறப்ப நீங்கள் அதில் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு கூட ஆர்டர் எடுத்துக்கலாம். Okay, thank you, thank you, bye ma'am, bye. அடுத்த ஆர்டருக்கு போயிடுறேன். பாய் பாய். ஃபோட்டோ சென்ட் பண்ணிடவா? ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன் பாருங்க. அம்மா இந்த செல்லில் தான் இருக்கா ஃபோட்டோஸு?